இன்னொரு விஷயம், கல்யாணம் முடிக்கிற மாப்பிள்ளமாருக்கு நான் சொல்லிக்கொள்கிற விரும்ப விஷயம் என்னென்றால், மணமகளுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிற விஷயம் என்னென்றால், எடுத்து திருத்துவம் என்கிற கதையை அகராதியிலிருந்து முதல் புடுங்கி எடுங்க. நிறைய கல்யாணம் பிரிகிற எடுத்து திருத்துவம் என்ற கல்யாணம் வழங்கிட்டா. சீதனம் இல்லாம கல்யாணம் பண்றதுக்கு மார்க்கப்பட்டுள்ள மார்க்கத்தோடு இருக்கிற அகீதாவை வழங்கின இணை வைத்தல் இல்லாத நல்ல குடும்பங்களை பார்த்து பொண்ணு எடுக்காம, ஏழை குடும்பம் தான், ஆனா கொள்கை தான் கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் ஆவு ஒண்டா இடறி உள்ள கொலை யாமாயனாங்கிற ஆண்டவன் என்ற உள்ளதான் நீ கொஞ்சம் திருத்தலாம், நாக்க கொஞ்சம் திருத்தி வசம்ப கொடுத்து அல்லாஹ் அங்கலாம் என்று கல்யாணம் பண்ணி போட்டு எலிப்பொறியில மாட்டின மாதிரி இருக்காங்க. இப்ப அவள் கூப்பிடுறாள், வாங்க தர்காக்கு கபூராடிக்கு போயிட்டு வருவோம், நாளைக்கு கடற்கரை பள்ளிக்கு கூட்டிக்கு போகணும், இல்லாட்டி நஞ்சு கூடி பெண்ணங்கள் திருத்து எடுக்கிற பொண்ணு இது. இப்ப இவர் எனக்கிட்ட ஓடி வார அசரத்தை ஒரு கவுன்சிலிங் ஒன்று செய்யணும். என்னென்றால் சொல்லுக்க கால் இல்லை, அதை நாங்க சொல்லி நீங்க கேட்டிருந்தா ஏன் இந்த பிரச்சனை? கல்யாணத்துக்கு முன்ன நீங்க சொல்லி கேட்காதாலாம் இவ்வளவு பிரச்சனை, கல்யாணம் பண்ணது பிறகு இழுத்து ஓடி வாரையில். எனவே அதே மாதிரி தான் மாப்பிள்ளை எடுக்கிறது. தொழுக பள்ளி பக்கம் காணல ஆள என்றாலும் அவன் நல்ல புள்ள, அவன் தொலைச்சுன்னா தொழுவானா? இப்படி எடுத்த மாப்பிள்ளமா எட்டி உதப்பான் தொலைச்சனா. இந்த திருத்தி எடுக்கிற வழக்கம் இல்லை. ஏன்? ஹிதாயத்து அல்லாஹ்வோட கையில. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தன்னுடைய சாச்சாக்கு ஹிதாயத்து கொடுக்க முடியாம போச்சு. தன்னுடைய சாச்சாக்கு போய் சொல்லி சொல்லி பார்க்காங்க, அபு தாலிப் ஏற்றுக்கொள்ளல, முடியல, ரசூலுல்லாஹுக்கே முடியல. நம்முடைய அகலாத அதிகாரத்தை கையில் எடுத்துக்குவாங்க, நாங்க எடுத்து திருத்துவோம். இந்த கதையே வேணாம். பெண் எடுக்கும் போதும் மாப்பிள்ளை எடுக்கும் போதும் சீதனம் இல்லாம பண்றது ஒரு விஷயம், மார்க்கத்தோடு எடுப்பது மறு விஷயம். வாழ்க்கை சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றால் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, துன்கஹுல் மர்அ லி அர்பஈன், நாலு விஷயத்துக்காக ஒரு பெண் திருமணம் முடிக்கப்படுவாள். லிமாலிஹா, அவள் வசதிக்காக, வாய்ப்பு பொருளாதாரத்துக்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள். ஒலி ஜமாலிஹா, அவ அழகா இருக்கிறாய்ங்கிறதுனால திருமணம் முடிக்கப்படுகிறாள். ஹசபிஹா, அவளுடைய குடும்ப வம்சம் பெரிய வம்சம் என்பதற்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள். ஒலி தீனிஹா, அவளிடம் மார்க்கம் இருக்கிறது என்பதற்காக திருமணம் முடிக்கப்படுகிறாள். ஃபல்வர் பிதாத்தி தீன் தரிபத் யதாக், மார்க்கம் உள்ளவளை பார்த்து திருமணம் முடித்துக்கொள், இல்லை என்றால் கை சேதமாகிவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே திருமணம் முடிக்கும் போதே மார்க்கம் இருக்கிறதா என்பதை பாருங்கள், குடும்பத்தில் மார்க்கம் இருக்கிறதா என்பதை பாருங்கள், மணமகனுக்கு மார்க்கம் இருக்கிறதா என்பதை பாருங்கள். இப்படி பார்த்து மார்க்கம் உள்ளவரை பார்த்து திருமணம் முடித்தால் கை சேதப்படுத்துவதற்கு அங்கே ஒன்றுமில்லை.
அடுத்தது பிறகு ஈமான் மாறுறது, உள்ளம் பிறல்றது, அது அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அலம். அப்படி சிலர் மாறுவாங்க. நல்ல மார்க்கம் உள்ளவன் எல்லாம் பார்த்தான், கல்யாணம் முடிச்ச பிறகு பார்த்தா தலைகீழா இப்படி பிறண்டுட்டான், காசை கையில கண்டோடனே மாறிட்டான், பொருளாதாரம் கொஞ்சம் பிறங்கினோடனே கொஞ்சம் பெரும்பாவம் செய்ய தொடங்கிட்டான்டா, அது வேற விஷயம், அது தெரியாது, அது அல்லாஹ் நானு. ஆனா தெரிஞ்சுக்கிட்டே தலையில அள்ளி போட்டுறக்கூடாது. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த திருமணம் என்பது இவ்வாறு மார்க்க விஷயம் கவனிக்கப்பட வேண்டியது. சீதனம் இல்லாமல் திருமணம் முடிக்க வேண்டும். ஒருபோதும் சீதனம் ஆகாது என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவரையும் ஈமானோடு வாழ வைத்து ஈமானோடு மரணிக்க செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.